ரெட்ரோ ஆன்மீக நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முருக அன்பர்கள், குமார அன்பர்கள், நம்ம எல்லாரும் கூடி வர இருக்கும் அந்த மகா கந்த சஷ்டியில் இருக்கும் முருகனுடைய மகாத்மியத்தை பேசி, அவன் நமக்கு கொடுத்த அருளை பேசி, எல்லாரும் கலந்து ஆனந்தமா ஒரு விழாவை எடுக்கிறோம். சொற்பொழிவாளர்கள் முருகனும் ஜோதிடமும் அப்படின்றத பத்தி பேசுறதுக்கு நல்ல அற்புதமான ஜோதிடர்கள் எல்லாருமே கூடுகின்றார்கள். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் முருகன் இருக்க என்று அனைவரும் அவன் பதம் பணிந்து அவன் அருளை பெறுவோம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 7 மதியம் 3 மணி ஆழ்வார்பேட்டை மேடை ஆடிட்டோரியம். வாங்க, முருகனுடைய பெருமையை பேசி மகிழ்வோம், அவனுடைய இன் அருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நானும் உங்களோட உங்க அடியார் பெருமக்களோட கலந்து கொள்ள போகின்றேன். எல்லாரும் சந்திக்கலாம் அக்டோபர் 7. நன்றி, வணக்கம்.